தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். என்றும் வாழும் எங்கள் நேசரே இறைவா, உம்மை துதித்து போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, படும் பாவிகளாகிய படுபாவிகளாகிய எங்களை உம்முடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீரே. எங்களுடைய தகப்பன் நீர் என்று எங்களுக்கு வலிமையாய் உணரும்படி சொல்லிக் கொடுக்கிறீரே. நீர் எங்கள் தந்தை, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்று உடன்படிக்கை செய்து கொள்கிற ஆண்டவரே, எங்களை எப்பேற்பட்ட உன்னத நிலைக்கு நீர் அழைத்திருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ள ஞானத்தை தரும் தருவீராக. அன்பின் கடவுளே, கடவுளாகிய உம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகள் நாங்கள் என்றால் எங்களோடு வாழ்பவர்கள் எல்லாரும் நாங்கள் சகோதரர்கள் என்பதை எப்பொழுது உணரப்போகிறோம்? எங்களுக்குள்ளாக எத்தனை வகுப்பு வாதங்கள், எத்தனை பிரிவினைகள், எத்தனை எதிர்ப்புகள், பகைமைகள், ஆண்டவரே வேற்றுமைகள். தகப்பனே, மனிதர்களாக எங்களை படைத்தீர், உம்முடைய சொந்த சாயலாக படைத்தீர். இந்த சாயல் உருக்குலைந்து போகாமல் உம்மை எங்களுடைய தகப்பன் என்பதை உணர்ந்து உணர்ந்து தினம் சுவைத்து வாழ எங்களுக்கு வரமருள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இயேசு அவர்களிடம், நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பானவர்களே, விண்ணுலகில் இருக்கிறவர் நம்முடைய தந்தை. அவரை நாம் தினம் தினம் போற்றி புகழ்வதுதான் நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம். தன்னை மனிதனை படைத்தான் தன்னை வணங்க.
தனக்கென்று தன்னை மகிமைப்படுத்துவதற்கென்றே இந்த இனத்தை படைத்திருக்கிறார் கடவுள். மறைநூலிலே வாசிக்கிறோம். கடவுள் வண்ண விண்ணகத்தில் உள்ள அந்த கடவுள் தூயவராயிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து துதிக்க துதிக்க, மனதார துதிக்க துதிக்க தூய்மைக்கு எதிரான காரியங்கள் உள்ளத்தில் நுழைய தயக்கம் காட்டும். நம்மிலே இறை அரசு இறங்கும், கடவுள் அன்பு பொழியும். God bless you. Praise the Lord.